ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் இருந்துட்டு அப்பன் கதிரேசங்கிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் வந்து அசால்ட்டாக வந்து ஆட்டியை போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்து வந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா உருவத்தில் இருக்கிற சுடர் வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. என்னடா இது பிளானு, இப்போ அவங்க நம்ம கதிரேசன் சொட்டத்தலையும் என்ன நான் ஆட்டம் போடுறான், மல்லியை வந்து வெல்லாத வேலையெல்லாம் வந்து வாங்குறாம, மல்லி அவங்களும் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க, போயிட்டு வந்து எடுத்துகிட்டு வாங்க, அது பண்ணிட்டு வாங்க, இது பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கான். என்ன கொழுப்பு இருந்தால் அவனுக்கு வந்து, என்ன ஆணவம் இருந்தால் அவனுக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து மல்லியை பார்த்து வந்து அதுவும் வந்து பேச தோணும். அப்படி வந்து பேசுகிறது இருந்தால் என்னங்க அவனுக்கு வந்து இது கிடைக்க போகுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப சுத்தமாக வந்து டென்ஷன் ஆகுதுங்க இதெல்லாம் வந்து பார்க்கும்போது. மல்லி நீ எதுக்காக வந்து அவங்களுக்காக வந்து அப்படியே அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்து வந்து செஞ்சிட்ருக்க, உனக்கு எதனா தலையெழுத்தா, எதுக்காக நீ வந்து அந்த வேலையை வந்து பார்த்து பண்ணணும் அப்படின்றத வந்து நீயே வந்து கொஞ்சமாச்சும் வந்து கொஞ்சமாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பார் மல்லி. பாவம் மல்லி, நீ நீ வந்து செய்யக்கூடிய வேலையாக அதெல்லாம் நீ கரெக்டு டிசிஷன் எடுத்தது வந்து கரெக்டாக அந்த வீட்டிலே வந்து இருக்க தேவையில்ல. அதுவும் இல்லாமல் அந்த ஆரத்தி எடுக்கும்போது மாப்பிள்ளை சேர்ந்து நில்லுங்க, வெண்பா சேர்ந்து நில்லுங்க, மூணு பேருக்கு வந்து ஒன்றா ஆரத்தி எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாக்கும் வந்து பயங்கரமான ஒரு டவுட் வந்து உண்டாயிடுச்சு. இப்போ வந்து நிஷாவும் வந்து சும்மா இல்லை, கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ வந்து என் அக்காவை இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனில் வந்து இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கன்ஃபியூஷன் அவங்களுக்கு வருதுன்னா, வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே வந்து இது வந்து ஏன் வீடா, இது வந்து என்னுடைய வீடு, எல்லோரும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இல்லை நான் வந்து எல்லாரையும் வந்து அடிப்பேன் உதைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசினா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து வரும். அது இல்லாமல் மனோகருக்கு வந்து ஃபஸ்ட்டு இருந்தே வந்து டவுட்டு, இவ வந்து ரேணுகா வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வந்திருக்கும், இவ வந்து ரேணுகா கிடையாது, கதிரேசன் கிட்டே இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே வந்து இந்த சுடர் வந்து ஆட்டியை போட்டுக்கிட்டு மொத்தமாக வந்து வலிச்சு நக்கிக்கிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. நீ வந்து அந்த மாதிரி வந்து பிளானை வந்து போட்டால் வந்து சும்மா இருக்கக்கூடிய ஆளாக அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா கதிரேசன் கிட்ட வந்து வச்சுக்கிட்டா வந்து சுத்தமாக அவன் வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்ருவான். உனக்கு வந்து தெரியாத அவனை பற்றி, அவன் வந்து ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நினச்சிட்ருக்க, அவன் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பந்தா காட்டுவான், எல்லாமே வந்து பண்ணுவான். ஆனால் இருந்தாலும் வந்து நீ பண்ணுறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து மாட்டிக்க போகிற. அதுவும் இல்லாமல் நிஷா கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் என் தங்கச்சி, அவன் மட்டும் வந்து உள்ளே வந்து வரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவான். இது வந்து உன் வீடு, இதுக்கப்புறம் வந்து நீ தான் வந்து இந்த வீட்டில் வந்து பெரிய ஆள் அப்படின்றத ஒரு இதை வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. அது வந்து கேட்ட உடனே வந்து நிஷாவுக்கு வந்து பயங்கர டென்ஷன், என்ன இது நம்ம இருக்கும்போது வந்து இவன் வந்து பெரிய இது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி வந்து நிஷாவுக்கு வந்து செம டென்ஷனு. என்ன தான் வந்து அப்பாவாக இருந்தாலும் வந்து ஒரு பொண்ணை வந்து மதிக்க தெரியணும். ஏன் உன் பெரிய பொண்ணு தான் வந்து உனக்கு வந்து பெரிய ஒஸ்தியா, நாங்களாம் வந்து ஒஸ்தி கிடையாதா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கே வந்து கேட்க தோணுதா இல்லையா அந்த இடத்துல. அந்த மாதிரியான ஒரு டென்ஷனை வந்து பண்ணால் கண்டிப்பாக வந்து டென்ஷன் தாங்க வந்தாகும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துல வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. விஜய்க்கு வந்து புரிய வருது, தெரிய வருது எல்லாமே வந்து என்னது மல்லியை வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து வேணான்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னார். மல்லிக்கு வந்து இந்த வேலையெல்லாம் வந்து கொடுக்குறதெல்லாம் வந்து மிகப்பெரிய வந்து தவறு. நம்ம வந்து ரேணுகா வந்து பார்த்துக்குறோம், அது வந்து ஒரு விஷயம். அவள் வந்து எதுக்காக வந்து ரேணுகா வந்து பார்த்துக்கணும், அவளுக்கும் அவளுக்கும் வந்து என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் வந்து நம்ம விஜய்க்குள்ளேயே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் வெண்பா குட்டி வந்த உடனே வந்து மல்லியம்மா வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அது இல்லாமல் மல்லியம்மா இல்லாமல் வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த ரேணுகான்ற ஒரு கேரக்டர் வந்து வந்த உடனே வந்து எனக்கு வந்து நிம்மதியே வந்து போச்சு, எல்லாமே வந்து தலைகீழாக வந்து மாறி போச்சு அப்படின்ற மாதிரி வந்து இருக்காங்க. இதில் வந்து இந்த ரேணுகான்ற உருவத்தில் வந்து இருக்க சுடர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மோட்டிவேட் எல்லாமே வந்து சொத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வந்து கிளம்பணும் அப்படின்றதுல தான் வந்து அந்த மோட்டிவேட்டரில் தான் வந்து வந்திருக்காங்க. ஆனால் எப்படியோ வந்து விஜயையும் மல்லியும் வந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து அவங்க வந்து செயல்படலை. அந்த எண்ணம் மட்டும் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாலே வந்து வேலைக்கே வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து பிரிக்கிற நோக்கத்தோடு வந்து வந்திருந்தாங்க உள்ளே. அவ்வளோதான், விஜய் வந்து சும்மா இருந்திருக்க மாட்டார். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து நல்ல ஒரு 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 தொடர்பு வந்து இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு கப்பல், யங் கப்பல் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து பேரை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து நீ வந்து கெடுக்கிறதுக்கு வந்து பார்க்குறது. அவங்க இப்போ தான் வந்து ஒன்றும் பண்ணுமா வந்து சேர்ந்தாங்க. இந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு வந்து அன்னபூர்ணி கிட்ட சொன்னால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். உனக்கு வந்து கஷ்ட காலத்தில் வந்து நாங்கள் வந்து உதவி பண்ண பார்த்தியா, எங்களை வந்து செருப்பால் வந்து அடிக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பேசுவாங்க. அதெல்லாம் வந்து கேட்டால் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. விஜய் வந்து எப்படி வந்து அந்த இடத்துலேருந்து வந்து தப்பிக்க போகிறாரு, அவள் வந்து உண்மையான வந்து ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து புரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுவும் இல்லாமல் அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியை நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ரேணுகான்ற உருவத்தில் வேறு யாராச்சும் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் வந்து தெரிய வருது. ஆனால் மற்றவங்களுக்கு யாருக்குமே வந்து அது வந்து புரிய வரலையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுவும் இல்லாமல் நிஷாக்கும் அந்த டவுட் வரும், மனோகருக்கும் அந்த டவுட் வரும். இதில் வந்து தீவிரமாக வந்து நம்பிட்டு இருக்கிறது கதிரேசனும் விஜய் மட்டும்தான். மற்றவங்க யாருமே வந்து அந்தளவுக்கு வந்து அவள் வந்து ரேணுகா ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியறதுக்கு அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து புரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து புதுசாக வந்து ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், டெய்லி வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீ அந்த சேனலில் வந்து உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். என்ன மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்களாக சொந்தமாக வந்து நாட்டு மாடு வந்து வச்சுருக்கோம், ரெண்டு மாடு. அந்த நாட்டு மாட்டில் வந்து கிடைக்கிற பால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர், மோர், இதை வச்சு நாங்கள் வந்து நெய் வந்து நாட்டு மாட்டு சுத்தமான நாட்டு மாட்டு பால் நெய் வந்து எங்ககிட்ட வந்து கிடைக்கிது. இரநூறு எம்எல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து ஹை ரேட்டில் வந்து காட்டுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ப்யூர் நாட்டு மாட்டு பால் நெய் தான் வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கனாலே நேரில் வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம். அப்படி நேரில் வர்றதுக்கு வந்து நான் வந்து அந்த சேனலில் வந்து எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில் வந்து கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து வரலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.